தந்தனன தந்தனன தந்தனன
நோ
தந்தனன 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 ஆ ஆ தந்தனன ஆ ஆ தந்தனன தந்தனன தந்தனன.
தனனனா தந்தனன தந்தன.
ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
ஆயிரம் தாமரை மொட்டுக்கிளி வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
ஆயிர தாமரை மொட்டுகளே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
இங்கு ரெண்டு ஜாதி மல்லிகை
இத்தொட்டு கொள்ளும் காமன் பண்டிகை
கோவிலில் காதல் தொடுகை. ஆயிரம் தாமரை மொட்டுக்களே ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. தீ கொட்டு மலர் அமுதம் கொட்டு மலரே.
மொட்டுக்கிளியே, இது தேனின் ஊற்று, இது தீயின் ஊற்று.
ஊட்டு தேனே ஊட்டு தீயில் ஊட்டு.
உள்ளிருக்கும் ஏர்மை வந்து நீர் வார்க்கும். உள்ளரிக்கும் ஏனி எங்கு பூ பூக்கும். அடிக்கடி தாகம் வந்து ஆளை குடிக்கும்.
ஆயிர தாமரை நன ஆயிர தாமரை நன
ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த
வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
ஆ
பலே.
வீட்டுக்கிளியே
வீட்டை விட்டு தாண்டி விடியே
ஒரு காதல் பாரம் இரு
தோளில் ஏறும்
ஏ கூண்டை விட்டு தாண்டி வந்தீங்க ஒரு காதல் வாரம் இரு தோல்
வீட்டுக்கிளியே தோளில் ஏறும்.
புல்வெளியின் மேலே ரெண்டு பூமாலை ஒன்றை ஒன்றை சூடும் இது பொல்வேலை. கடிக்கடி தாகம் வந்து ஆளை குடிக்கும்.
ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை
ஆயிரம் தாமரை
ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
ஆயிரம் தாமரை மொட்டுக்களே இங்கு ரெண்டு ஜாதி மல்லிகை தொட்டுக்கொள்ளும் காமன் பண்டிகை கோவில் காது டோலு. ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
ஆயிரம் தாமரை முட்டுங்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
ஆயிரம் தாமரை ஆனந்த
அம்மா வணக்கம் அம்மா.
நல்லா இருமா, நல்லா இருமா.
அப்பா நம்ம எல்லாரும் போய் திணைக்காட்டு காவல் பார்க்க சொல்லியிருக்காருமா.
அப்பாலாம் அப்பா காட்டுக்கு போக சொன்னாரு.
ஆமாம்மா, புதுசா ஒரு தோழிமா இமுச தாங்க முடியல அதை போடி.
நான் கூட அவன் என்ன அறிமு அறிமுகம் பண்ண சொல்லி அப்படி அரிக்கிறா பொம்பளை.
அம்மா வணக்கம்மா.
ஆமா நல்லா இருப்பா. என்ன ஒரு நடி, நான் என்ன ஒரு அழகு பொம்பளை.
ஆமா ஆமா.
ஏம்மா இவ்வளவு புதுசா கொண்டது போதும், ஏன் பாடு தாங்க முடியலம்மா.
சே ஏமா அப்படி சொல்ற பிள்ளைய பார்த்து?
இந்த பாடு படுத்து பாருங்க, உங்க முன்னாடியே பாத்தீங்களாம்மா?
ஏ ஏன்டி
ஏமா ஒரு வேலைக்கு வர்ற இடத்துல ரெண்டு பொம்பளை பிள்ளைய ஒரு சண்டை சத்தம் போட்டுக்கிறாம உண்மைன்னா இருங்க.
எப்ப பார்த்தாலும் என்னையோட சண்டை போடுறாம்மா.
ஏன் இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க ரெண்டு பேரும்?
அம்மா அம்மா நான் யார் தெரியுமா?
ஆ யாரு இப்படி நாலு ஊர்ல சொல்லு, அப்பதானே நம்பிராஜனை பத்தி ரொம்ப பெருமையா சொல்லுவாங்க.
உங்க அப்பா என்னைய தான் வச்சிருக்காரு. வேலைக்குமா?
ஆ இல்லை எப்படி சொல்றா அவர் புதுப்படியா? எங்க
வேலைக்குமா?
இவ்வளவு எவ்வளவு தைரியம்
தைரியம் என்னம்மா
அம்மா இங்க யாருங்கம்மா இப்படி
ஏச்சி அம்மா கிட்ட.
அதை வேற நீ என்கிட்ட வேற திறந்து காமி.
பொம்பளை வந்தா பொம்பளை பொம்பளை அடக்க உடக்கமா வேணா இப்படி வராமா?
ஏமா அந்த அநியாயம் பண்றேன்?
ஓ கடவுளே கடவுளே, அம்மா கிட்ட போய் எதடி காட்டிக்கிட்டு கிடக்கு?
ஏண்டி ஒரு உள்பாவோட கட்டுறதுல பொம்பளை அடக்க உடக்கம்னா என்ன தெரியாது உனக்கு?
உள்பா இங்க வாடி. உள்பாவடை எங்க இதுலயா ஓட்டு கட்டுவாங்க?
அப்புறம் எதுல பொம்பளை என்ன உள்பாவோட கட்டணும், நீ என்ன உள்பாவோட கட்டுற மாட்டா வந்திருக்க?
எங்க சாமிக்கே ஆகாதுடி.
கொலசாமிக்கா?
ஆமா
அந்த சாமி. என்ன சாமி?
எங்க சாமி பொந்து கருப்பான்.
ஆத்தி
அம்மாவை வச்சுக்கிட்டு என்னடி கட்டிக்கிட்டு கிடக்குற?
பார்த்தா எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படிமா இருக்கு?
ஆசைப்பட்டு பார்த்தா
இவன் அழகான பொண்ணு
ஆத்தாடி
ஆசைப்படி புருஷை வரட்டுமே,
அச்சோ
அடி அம்மாடி
அடி அம்மாடி ஆயிரம் வாங்கி தரட்டுமே.
ஆயிரம் போதுமா?
ஆசைப்பட்டு பார்த்தா
ஆசைப்பட்டு பார்த்தா
இவ அழகான பொண்ணு அசப்படி புருஷ வரட்டுமே, அடி அம்மாடி ஆயிரம் வாங்கி தரட்டுமே,
அடி அம்மாடி ஆயிரம் வாங்கி அடி அம்மாடி.
அடி அம்மாடி வாங்கி தரட்டுமே.
ஆயிரம் வாங்கி தரட்டுமே.
மாசி மாசத்தில கல்யாணம் வீதி ஊர் போலோ
மாசி மாசத்தில கல்யாணம் தேவி ஊர்கோளோ, மூணு முடிச்சு போட ஒருத்தன் ஓடி வருவானே,
மூணு முடிச்சு போட பொறுத்து நான் பார்த்து என்ன கேட்டானோ
அவன் ஊன்னு சொல்ல மாட்டாண்டி,
அவன்
நகை நட்டு சேல
வாங்கி வேலை
நினைச்சது போல தருவான்.
இருப்பாண்டி.
இவ ஆசைப்பட்டு
இவ ஆசைப்பட்டு பார்த்தா அட
பார்த்தா
அழகான பொண்ணு
அழகான பொண்ணு.
ஆசைப்படி புரு அடி அம்மா
ஆசைப்படி புருஷ வரட்டுமே, அடியம்மாடி ஆயிரம் வாங்கி தரட்டுமே.
போதுமா?
பார்த்தா ஊர் மயங்கும் ஆண் பிள்ளை என் மாப்பிள்ளை.
ஆத்தாடி ஆத்தா பார்த்தா ஊர் மயக்கும் மாப்பிள்ள வாச்சாம்பில்ல.
கையும் அழகு காலும் அழகு
காலும் அழகு கட்டழகன் தாண்டி
பூ போல என்னை எடுப்பாண்டி.
அச்சச்சோ பொசுக்குன்னு ஒண்ணு கொடுப்பாண்டி.
நகை நட்டு செய்யல
வாங்கி தருவேழு
நினைச்சது போல தருவாண்டி.
இருப்பாண்டி. இவ ஆசைப்பட்டு பார்த்தா அட
ஆசைப்பட்டு பார்த்தா
அழகான பொண்ணு
அழகான பொண்ணு. ஆசைப்படி புருஷ வரட்டுமே,
ஆசைப்படி புருஷன் வரட்டுமே. அடியம்மாடி ஆயிருந்தா
இருந்த வாங்கி தரட்டுமே,
அடியம்மாடி
அடியம்மாடி
இருந்த வாங்கி தரட்டுமே.
ஆயிருந்த வாங்கி தரட்டுமே, ஆயிருந்த வாங்கி தரட்டுமே.
பத்தாயிரம் பதினஞ்சாயிரம்
அவ அவ அழகுல மயங்குறார் அவரு.
அப்படியா?
ஆமா ஆமா
ஆமா சரி,
அவர் தட்டதை பாருங்க.
சரிங்கம்மா.
உனக்கு என்ன ஒரு கல்யாண காட்சி இதுல எல்லாம் ஆசை இருக்கா இல்லையா?
ஆ அதுல எல்லாம் எந்த விருப்பமும் இல்லைம்மா.
யார்கிட்ட போய் கேட்குறீங்க?
ஏன்
அதுல எல்லாம் விருப்பமே இல்லை.
இல்ல அவ என்னமோ
நடிப்ப கள்ளி
உண்மையா நெசமா சொல்றேன் அப்புறம். ஆமா
ஏம்மா நீ யாரையும் காதலிக்கிறியா?
ஆ இல்லைம்மா, அப்படியெல்லாம் இல்லைம்மா.
ஆத்தி
இருந்தா எங்கள்கிட்ட சொல்லிருவேலா?
கண்டிப்பா சொல்லிடுவேன்.
ஒன்றா.
ஆ
அப்படி ஒண்ணு வந்துச்சுன்னா சொல்லிடுவேன் உங்கள்கிட்ட.
வந்துச்சுன்னா என்ன வெள்ளமா வரப்போகுது?
காதல்மா ஏண்டி மசரத்துக்கு முன்னாடி போடுற?
ஏ ஒரிஜினல்
ஐயா
சி
மாறு
ரெண்டு பேரும் எந்த நேரமும் ஒரு புருஷனை கட்டினவளுக மாதிரி அப்படி அடிச்சுக்கிட்டே கிடக்கு.
ஆமா ஊரை கட்ட மோகரே இதே மாதிரியா நிப்பாட்டி முதல்ல ஊரை கட்டவள ஏண்டி?
போடி. ஏய், நீ மாமனாரோட வச்சுக்கணும்.
ஆ
என் மாமன் கிட்ட எல்லாம் வந்து சிண்டா அறுத்துருவேன்.
ஓ லட்சணம் இது தெரியாதாக்கு?
என் மாமன் வீரத்தை வண்டியெல்லாம் வந்துடாத. என் மாமா அங்க இருக்கிறார் பாரு.
அடிக்கடி சண்டை வருது இவளுக்குள்ள.
மணப்பாறை மணப்பாறை பிரச்சனை வெள்ளரிக்காய்க்கு மல்லாக்க கிடந்த மானங்கட்ட ஈத்தர மாமா வாயில விட்டு.
மாமா நீங்க எங்க இருக்கீங்க மாமா? ஏய் ஆ
அம்மா அம்மா வாங்கம்மா. அம்மா ஏ அவ வா, நான் தானே ஆக்கியிருக்கு நானு.
ஏ வானாங்க வானாங்க.
ஆமா,
ஆமா வாமா நீங்க.
மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலி,
ஆடலாம் பாடலாம்
ஒருவர் மீது
ஒருவர் சாய்ந்து
ஒருவர் சாய்ந்து
ஓடம் போலி,
ஓடு போலி
ஆடலாம் பாடலாம்
ஒருவர் சொல்ல
ஒருவர் கேட்டு
ஒருவர் சொல்லு ஒருவர்
ஒருவர் சொல்
ஒருவர் கேட்டு
கேட்டு
பாடல் நூறு,
பாடலாம் ஆடலாம்.
ஒருவர் மீது
ஒருவர் சாய்ந்து ஓடு போலி ஆடலாம் பாடலாம்.
சொட்டு தேனை போல்
சொல்லும் வார்த்தைகள்
பட்டு பூவை போல்,
பார்க்கும் பார்வைகள்,
சொட்டு தேனை போல்
சொல்லும் வார்த்தைகள்
வார்த்தைகள்
பட்டு பூவை போல்,
பார்க்கும் பார்வைகள்,
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள்,
ஆசை எண்ணங்கள்,
சொர்க்கம் தேடி செல்லட்டுள் ஆசை
சொர்க்கம் தேடி
ஆசை எண்ணங்கள்.
எண்ணங்கள்.
அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
கட்டுக்காவல்கள் விட்டு
செல்லுங்கள்
கன்னி பெண் என்னை
என்னென்ன பார்க்கும் பார்வைகள்,
கன்னி பெண் என்னை பின்னிக் கொள்ளட்டும், மயில் பாதி என்னோடு மீதம் உன்னோடு,
மீதம் உன்னோடு,
மையல் பார்வை உன்னோடு
மஞ்ச
மீதம் உன்னோடு
மீதம் என்னோடு.
மஞ்சத்தில் கொஞ்சத்தான் கோதை கொண்டாடு.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் சாய்ந்து
சொல்லித்தாருங்கள்
பள்ளி பாடங்கள் இன்னும்
பள்ளி பாடல்கள்
இன்னும் என்னென்ன மன்னன்
என்னென்ன மன்னன் லீலைகள்,
ஆ சொல்லி தாருங்கள் பள்ளி பாடல்கள்.
பள்ளி பாடங்கள்
இன்னும் என்னென்ன
மன்னன் லீலைகள்,
தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள்,
தங்க பார்வை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள்.
மஞ்சத்தில் கொஞ்சத்தான் கோதை கொண்டாடு.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து
ஒருவர் சாய்ந்து ஓடல்
ஓடம்
போலே ஆடலாம்
போலே
ஆடலாம்
பாடலாம்.
ஒருவர் சொல்ல
நாம் ஒருவர் கேட்டு
பாடல் நூறு.
ஆடலாம் பாடலாம்.
என்ன பிள்ளைய, ஒரு சுறுசுறுப்பான பிள்ளைய.
ஆமாம்மா ஆமாம்மா.
ஆமாம்மா.
ஆ சரிங்கம்மா.
சரி, இப்படியே விளையாண்டுக்கிட்டே இருந்தோம்னா
நல்லா இருக்காதுமா,
நல்லா இருக்கு.
நேரம் வீணா போயிடும்.
பறவைகள் வந்துருச்சுமா.
ஆமா ஆமா.
அப்பா என்ன சொன்னாங்க?
காவலுக்கு போக சொல்லியிருக்காங்க.
கண்ணு கருத்தமா காவல் பார்க்க சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா.
அப்பா சொன்ன மாதிரி சின்ன பிள்ளை விளையாம வீடு வந்து சேர சரியா தான் இருக்குமா.
என்ன பண்ணணும்? அப்படி இருக்க கூடாது.
இருக்க கூடாது.
அதனால பறவை வந்துகிட்டு இருக்கு.
ஆமா ஆமா.
வரக்கூடிய பறவை எப்படி விரட்டணும்?
ஆலோலம் சோ.
ஆளோளம் சோனணும்.
ஆமாம்மா.
ஆளோளம்
ஆடலோ ஆடலோ தோ.
ஆளோளம் சோலோலமே.
சோலமே ஏ சோ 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 சோ
சோ
அப்படியே ஆலோலோ ஆலோலோ. ஏய்
ஆலோலம் சோ.
நெருப்பு வேணாக்கலாமா?
என்னடி என்னடி நீ ஆடிக்கிட்டு கிடக்குற? ஏம்மா இங்க வாங்கம்மா. உங்க அப்பா என்ன சொல்லி காவலுக்கு அனுப்புனார்?
என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
அதைத்தான் முத கேட்டாங்க, எப்படி பறவை எப்படி பறவைன்னு முத கேட்டாங்க.
எப்படி என்ன ஆளோட சோனுதே நாங்க சொல்லுவோம்.
அது விரட்டி ஆச்சலமா.
என்ன சொல்லி அனுப்புனாரு?
என்ன சொல்லி அனுப்புறாரு? நல்லா சுறுசுறுப்பா ஆடி பாடி விளையாடணும்னாரு.
ஆ, ஆட சொன்னாரு, பாட சொன்னாரு.
ஐயோ
ஆமா ஆமா, நீங்க ஆடுறீங்க, நீங்க ஆடுறீங்க, நான் பாடுறேன்.
நீங்க பாடுனீங்க சரி, ஆடுனீங்களா நீங்க? ஆ, நாங்க மட்டும் ஆடிட்டே இருப்போமா? வள்ளியம்மா ஆட சொல்லி ஊருக்காரங்க சொல்றாங்க. ஊருக்காசு என்ன சும்மாவா கிடக்கு?
ஊருக்காரவங்க சும்மா இருந்தா நீங்க சும்மா இருக்க மாட்டீங்க.
நாங்க சும்மா இருக்க மாட்டோம், ஆடியே தான் ஆகணும். வள்ளியம்மா ஆட சொன்னீங்களா?
ஆளோலோ ஆளோலோ ஆலோலம் சோலோலமே.
ஆலோலோ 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 சோ ஆலோலமே.
அனகளா தாராக்களா
அழகான பச்சைகளா ஏ சோ
அழகாலா காரகாலா
அனகளா தாராக்களா அனகளா தாரா கனகரி காககளா
கனகரே ககலா சொல்லு வார்த்தை கபிகலா.
கனகரி காககளா
போடு அப்படியே
கனகரி காககளா கவுதா
சொல்லு வார்த்தை கபிகலா.
ஆலோலோ ஆலோலோ
ஆலோலோ
அலலம் சோ அலலமே சோ அலலமே
சோ ஆலோலமே சோ
ஆலோலம்
சோ
ஆலோலமே.
சோ.
சோ.
ஆத்தாடி ஆத்தா, பறவை விரட்டுனா இன்னைக்கு தான் விரட்டின மாதிரியே இருக்குப்பா.
எங்க அந்த பிள்ளை காணாம
ஆமா, பல வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் நாங்கள் பறவை விரட்டின மாதிரியே இருக்கு எங்களுக்கு. ஆமா மா, ஆமாம்மா, நான் நினச்சி கூட பார்க்கலம்மா.
ஒரு நாளைக்கு நல்லா ஆடணும், ஆடுவோம்.
ஆமாம்மா,
இந்தா வந்தாச்சு. சரி, பெரியவங்க யாராவது வந்தாங்கன்னா உடனே எல்லாம் எடுத்து ஆசீர்வாதம் வாங்கிச்சு.
ஆமாம்மா, அப்படியே ஆகட்டும்மா, கண்டிப்பாம்மா பேசுகிறேன்.
தப்பு தவறா பேசக்கூடாது. போலாமா? சோ.
ஆனாலும் சோ
மாமா அருண் மாமா போயிட்டு வரவா? பேர் பேர் சொல்லுங்க. எஸ்கே பாய்ஸ். ஊரு டி கல்பட்டியா? கல்பட்டியை சேர்ந்த அன்புள்ளம் செவ்வரளி தோட்டத்தில் தோட்டத்தில் பாட்டு பாட சொல்லி
அப்படி பாட சொல்லி நீ அப்படி பாடுவ.
செவ்வரளி தோட்டத்தில் போய் உன்னை வச்சு என்ன செய்ய போறாங்க?
ஆ குனியை வச்சு கும்பிடுவாங்க.
ஆ
பாட சொல்ல பாட சொல்ல. ஆ
நீ ஏதோ ஒரு மார்க்கமாக தான் இருக்க, இப்போ தொப்புள் மேலே குறியா இருக்கையா நீனு?
ஏச்சி
இதில் குறுக்கை மறுக்கை நடக்கிறது புரியலை ஒன்றும்.
போயிட்டு வரவா?
டேய் நீ போமா, நான் பார்த்துக்கிறேன்.
சும்மா
இப்போ நான் பார்த்துக்கிறேன்.
போயிட்டு வரவா?
உன் பிரச்சனை என்னடி?
ஆ ஆ உங்கள் உங்கள் நீங்கள் தான் பிரச்சனையே.
உன் பிரச்சனை என்ன? நாம் எதுக்கு நான் அப்படி இல்லை, தெரியாது.
என்னைய கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க. ஆ உங்களை நினச்சி நான் ஓடா தேயிறேன்.
ஆ எப்ப ஏய் ரொம்ப காம வெறியா இருக்க.
வரவா வரவா வரவா?
உனக்கு சோத்துல கச வைக்கிறது உறுதியாகி போச்சு மாமா.
ஐயோ
ஆ? என்னைய பார்த்தா உனக்கு கசக்குது, அவளை பார்த்தா இனிக்குதாக்கும்.
டேய் ஆறுமுகம், என்னன்னு கேளுடா, பாயிடா.
பரவான்னு கேட்குற.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த சின்ன சிறு வயதான எனக்கு தாளம் போடுகிறார் அற்புதமா என்று சொல்லி மரியாதைக்குரிய விராலிமலையைச் சேர்ந்த பி சேவால் அவர்கள் எனக்கு நூற்றி ஒரு ரூபாய் அன்பளிப்பாக அவர்கள் குடும்பத்திற்கு எங்களது தமிழ்நாடு நாடக சங்கத்தின் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டோம்.
ஏ யார டேய்,
யாரு யாரு சின்ன சிறு வயசு நீ ஆடாம வந்தா ஆட்டி விடுக்க வேண்டியதுதான்.
ஆடி வந்தா இருபத்தி ஏழு தானம்மா? அறுபத்தி ஏழு.
முகர கட்ட.
ஆனா உனக்கும் அந்த பிள்ளைக்கு சம சரியா இருக்கியா? சே ஆ ஏடா ஃபோர் தேர்ட்டியா? ஓ சரி.